இதுதான் அவங்களுடைய நோக்கம் என்பது. எடப்பாடியாருடைய எழுச்சி பயணத்தை தடுக்கணும், அதுக்கு இணையாக நம்மளால செய்ய முடியாதுன்றதுனால அது என்ன நல்லா செஞ்சாங்க சொல்லுங்க.
உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் கொண்டு வந்து முகாம் வைக்கிறாங்க.
என்ன அந்த அந்த அது சரி, நீங்கள் ஒரு திட்டத்தை சொன்னீங்க, அது என்ன திட்டம்? உங்களுடன் ஸ்டாலின் என்ன ஒரு தைரியமாக இன்னைக்கு எந்த வாக்குறுதியில கொடுத்து மக்களை ஏமாத்தினாங்களோ அந்த ஏமாற்றப்பட்ட மக்கள்கிட்டயே போய் எல்லாம் நிறைவேறி போச்சுன்னு சொல்கிறாங்கன்னா அந்த எவ்வளோ தைரியம் வேணும். ஆனால் இன்னைக்கு புகார் தர்றாரு, அடுத்த நாள் போய் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போடுறாரு. இந்த மாதிரி வந்து திமுகவால் மக்களை சந்திக்க முடியாத நிலையில இருக்கிறதுனால மக்களை சந்திக்கின்ற கட்சிகளுக்கு அந்த தடையை வந்து இவங்க திட்டமிட்டு நீதிமன்றத்தை பயன்படுத்தி
இன்று நம்முடன் அஇஅதிமுக செய்தி தொடர்பாளர் ஆவடி குமார் நம்முடன் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ துணை சபாநாயகராக இருந்த காந்திராஜன் அவர்கள் வந்து நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய காலில் விழுந்துட்டாரு. அதாவது எப்படி சொல்லணும்னா, சமூக நீதி சமூக நீதினு திமுக அரசு பேசுது. அப்போ இந்த மாதிரி தன்னை விட பெரிய சின்னவங்களோட காலில் விழுகிறதுக்கெல்லாம் வரவேற்கிறாங்களா திமுக அரசு?
இல்லை, சின்னவங்க பெரியவன்னு இல்லை, கருணாநிதி குடும்பத்தில் யார் இருந்தாலும் அவங்க காலில் விழுறது தான் திமுகவினுடைய கொள்கை.
ம் ம்
அவங்க அந்த குடும்பத்தை தவிர வேறு யாருமே அங்கே தகுதியானவங்க கிடையாது.
ம்
நீங்கள் ஒரு இந்தியா ஒரு ஜனநாயக நாடு, அரசியல் கட்சிகளில் திமுகவில் பெரிய ஜனநாயகம் இருக்கிறதா பேசுவாங்க.
ம்.
ஆனால் அங்கே மாதிரி கொத்தடிமைகள், அங்கே மாதிரி இந்த கருணாநிதி குடும்பத்துக்கு கூஜா தூக்குற ஆட்களை தவிர வேறு யாரும் அங்கே குப்பை கொட்ட முடியாது. காந்திராஜன் பாவம் ஏற்கனவே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் புரட்சி தலைவி அம்மா அவர்களால் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்திலிருந்து இருந்து துணை சபாநாயகர் பதவிக்கு உயர்ந்து இந்த கட்சியால் தொண்டர்களுடைய உழைப்பால் உலகுக்கு அறிமுகம் காட்டப்பட்டவர் காந்திராஜன். அவர் கடைசியில் திமுக அந்த கொத்தடிமை கூடாரத்தில் போய் சேர்ந்து இன்னைக்கு ஸ்டாலின் காலில் விடுறதே அவருடைய வயசுக்கு சரியானது இல்லை. ஆனால் இப்போது உதயநிதி காலில் விழுந்து அவர் பதவி பிச்சைக்காக ஏங்குற நிலைமை இருக்குன்னா அதுதான் திமுக. நீங்கள் எந்த கட்சியிலையும் இப்போ அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவு புரட்சி தமிழர் எடப்பாடியார் ஒரு சாதாரண கிளைக்கழக செயலாளராக இருந்து தொடர்ந்து தன்னுடைய உழைப்பால் உயர்ந்து இந்த கட்சியின் மீது காட்டிய விசுவாசம், கொள்கை மீது இருக்கின்ற பற்று, இதெல்லாம் சேர்ந்து அவரை ஒரு முதலமைச்சராகவும் கட்சியினுடைய பொதுச் செயலாளராகவும் உயர்த்தியிருக்கு.
ஆனால் இன்னைக்கு அடுத்து 2026 தேர்தலில் எங்கள் கூட்டணியுடைய முதலமைச்சர் வேட்பாளராகவே புரட்சி தமிழர் எடப்பாடியார் இன்றைக்கு அறிமுகப்படுத்தப்பட்டு இன்றைக்கு களத்தில் நிற்கிறார். இது அதிமுகவில் தான் ஒரு சாதாரண தொண்டன் பொதுச் செயலாளர் வர முடியும், முதலமைச்சராக வர முடியும், எந்த உயர்ந்த பதவிக்கும் வர முடியும். திமுகவில் இன்னைக்கு ஜனநாயகம் பேசுவாங்க, எல்லாம் பேசுவாங்க. ஆனால் கருணாநிதி குடும்பத்தை தவிர வேறு யாரும் முதலமைச்சராக வர முடியாது. சரி, முதலமைச்சராக தான் வர முடியாதுன்னா துணை முதலமைச்சராக வர முடியுமானா அது வர முடியாது, அதுவும் வர முடியாது. அதுவும் கருணாநிதி குடும்பத்திலேருந்து அவங்க பேரன் பேத்தி, அவங்க மாமன் மச்சான் அந்த மாதிரி தான் வர முடியும். அதை விட கொடுமை என்னன்னா, அந்த கட்சி ஒரு ஜனநாயக கட்சினா அந்த கட்சியில் யாராவது நான் முதலமைச்சர் ஆவேன்னு சொன்னாவே அவங்க அந்த கட்சியில் இருக்க முடியாது. துணை முதலமைச்சர் ஆவேன்னு கூட சொல்ல முடியாது. அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் துரைமுருகன் கூட துணை முதலமைச்சர் ஆகணும்னு ஆசைப்பட முடியாது. ஆசைப்பட்டு அவர் நடக்காமல் போச்சு, அதுதான் உண்மை. அதனால் இன்றைக்கு அவங்க காந்திராஜன் பாவம், இப்போது பரவாயில்ல, அந்த உதயநிதி காலில் விழுந்தாருன்னு சொல்கிறீங்க. அவர் காலப்போக்கில் இன்ப நீதி காலில் விடுற நிலைமை கூட நாடு பார்க்கும். ஏன்னா துரைமுருகனே என்ன சொல்கிறாரு, இன்ப நீதி அமைச்சரவையில் கூட எனக்கு இடம் கிடைச்சா மகிழ்ச்சி அடைவேன்னு சொல்லி நிலைமை காத்துட்டு இருக்க நேரத்தில். அதனால் இன்ப நீதி காலிலையும் விடுவாங்க. அதனால் அது ஒரு கொத்தடிமைகள் கூடாரம். அவங்க வந்து கட்சி நடத்தலை, கம்பெனி நடத்துகிறாங்க. அங்கே அப்படி தான் இருக்கும். அப்படி இருந்தால் தான் அங்கே வந்து பிழைக்க முடியும்.
சரி சார், இப்போ எடப்பாடி அவர்கள் வந்து பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, பரப்புரை. கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் பிரச்சாரம் பண்ண ஸ்டார்ட் பண்ணதுல இருந்து எங்க போனாலுமே அவங்களுக்கு தவெக கொடி தான் அதிகமா ஏந்தி வருது. இதுக்கு காரணம்?
இல்லை, இதுக்கு ஒன்றும் காரணம் இல்லை. அதாவது இது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களை முதலமைச்சர் வேட்பாளராக நாங்கள் முன்னிறுத்தினோம். அதை வந்து பாரதிய ஜனதா கட்சி ஏற்றுக்கிட்டு தேசிய ஜனநாயக முன்னணியுடைய வேட்பாளராக, முதலமைச்சர் வேட்பாளராக புரட்சி தமிழர் எடப்பாடியார் இன்றைக்கு அறிமுகப்படுத்தப்பட்டு தன்னுடைய பயணத்தை மக்களை நோக்கி, தமிழ் மக்களை காப்போம், மக்களை மீட்போம், தமிழகத்தை காப்போம்னு சொல்லிட்டு இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் புரட்சி தமிழர் எடப்பாடியார் தன்னுடைய எழுச்சி பயணத்தை நடத்திட்டு வந்தார். ஒவ்வொரு தொகுதியிலும் இருக்கிற வாக்காளர்களை நேரடியாக சந்தித்து ஒரு தொகுதிக்கு குறைஞ்சது ஒரு 20,000 30,000 வாக்காளர்களை அவருடைய பிரச்சார பயணத்தில் தொடர்ந்து சந்திச்சுட்டு வந்தார். ஏறத்தாழ 160 166 தொகுதிகளில் தன்னுடைய பயணத்தை முடிச்சிட்டார். இந்த பயணத்தை, இந்த எழுச்சி பயணத்தை பார்த்து திமுக மிரண்டு போய் ஸ்டாலின் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் என்னென்னமோ பண்ணி பார்த்தாரு. சிவகார்த்திகேயன் அனுப்பலாமா, நயன்தாராவை அனுப்பலாமான்னு அவங்க முயற்சி பண்ணி பார்த்தாங்க.
ம்.
இதுக்கு இணையாக அவங்களால வந்து யாராலையும் அதை வந்து இவ்வளோ வாக்காளர்களை சந்தித்து மக்களோடு பேசி வாக்குகளை பெறுவதற்கும் இல்லை மக்களுடைய உணர்வுகளை உள்வாங்குவதற்கும் அவங்க கட்சியில் யாராலையும் முடியலன்ற ஒரு நிலைமை வந்த உடனே இதை எப்படியாவது கெடுக்கணும்னு பார்த்தாங்க, இந்த பயணத்தை தடுக்கணும்னு பார்த்தாங்க. அதுக்கு ஆம்புலன்ஸை விட்டு பார்த்தாங்க. ஒரு கட்டம் வரைக்கும் அந்த ஆம்புலன்ஸ், ஆள் இல்லாத ஆம்புலன்ஸ் வந்து குழப்பம் பண்ண பார்த்தது. நாங்களும் பொறுமையாக இருந்தோம். அதுக்கு பிறகு ஒரு கட்டத்தில் எடப்பாடியார் அதை வந்து இந்த சதி திட்டத்தை புரிஞ்சுக்கிட்டு அதை வந்து வெளிப்படுத்திட்டதனுடைய விளைவு அது வேலூரில் தொடங்கி இதை திருச்சியில் தொடர்ந்து இது மாதிரி பண்ணிட்டு வராங்கன்னதுக்கு பிறகு அது எக்ஸ்போஸ் ஆகிட்டது உடனே அவங்க செஞ்ச அந்த சதி திட்டம், யார் இந்த சாருன்னு ஒருத்தர் அமைச்சர் இருப்பார், அவர் வந்து ஓடி ஓடி மாரத்தான் ஓட்டம் ஓடி ஓடி ஆம்புலன்ஸ் எல்லாம் உள்ளே விட்டு விட்டு பார்த்தாரு.
ம். ம். ம்.
கடைசியில் எதுவுமே வந்து அதிமுக தொண்டர்கள்கிட்ட அது முடியலை. ஏன்னா அதிமுக ஒரு பலமான கட்டமைப்பு உள்ள கட்சி.
ம். ம்.
இந்த கட்சியினுடைய தொண்டர்கள் விழிப்போடு இருக்கிறதுனால இவங்களுடைய சதி திட்டத்தை நாங்கள் முறியடிச்சிட்டோம். அதனால் ஆம்புலன்ஸ், ஆள் இல்லாத ஆம்புலன்ஸினுடைய வித்தை அங்கே நடக்கலை.
ம்.
இதை பார்த்தாங்க. சரி, இது எப்படியாவது இதை எடப்பாடியாருடைய இந்த எழுச்சி பயணத்தை தடுக்கணுன்றதுக்கு எத்தனையோ வியூகங்களை வகுத்து பார்த்தாங்க, எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலை. அதுக்கு கரெக்டாக வந்து அந்த நேரத்தில் விஜய் வந்து தன்னுடைய பயணத்தை தொடங்கினார். இது அவங்களுக்கு விஜய்க்கு ஒரு அனுபவம் இல்லை, விஜய்க்கு வந்து திமுகவினுடைய சதி அரசியலை எதிர்கொள்கின்ற வலிமை இல்லைன்ன ஒன்று அவரை எளிமையாக கரூரில் போட்டு மடக்கிட்டாங்க. அதில் என்னன்னா இவங்களுடைய ஆம்புலன்ஸ் வித்தை வந்து அங்கே ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. அதனால் செந்தில் பாலாஜியின் கூடுதல் வித்தையை பயன்படுத்தி செந்தில் பாலாஜியினுடைய வித்தையும் யார் இந்த சார் மந்திரியினுடைய வித்தையும் சேர்ந்து அங்கே ஒரு கலவரத்தை உருவாக்கி 41 உயிர்களை பலி வாங்கிருச்சு. இந்த பலி வாங்கினதுக்கு பிறகு அங்கே வந்து இந்த தெருக்களில் வந்து மக்களை திரள் வர்றதை வந்து தடுக்கிறதுக்கு இவங்க பண்ண முயற்சிக்கு ஒரு பலன் கிடைச்சது நான் சொல்லுவேன்.
ம்.
உடனடியாக என்ன பண்ணாங்க, ஒரு புகார் தர்றாரு ஒருத்தர்.
ம்.
புகார் தந்து நீதிமன்றத்தில் புகார் தந்து அந்த அடுத்த நாளே ஒரு புகார் தந்து அது ஒரு வாரமாவது அவங்க நடவடிக்கை எடுக்கணும்னா நீதிமன்றத்துக்கு போகிறது தான் இது வரைக்கும் வழக்கில் இருந்தது.
ம்.
ஆனால் இன்றைக்கி புகார் தர்றாரு, அடுத்த நாள் போய் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போடுறாரு. இந்த மாதிரி வந்து சாலைகளில் இது போல் அரசியல் கூட்டங்கள் நடக்கும்போது அதுக்கு ஒரு வழிகாட்டு நெறி உருவாக்கணும்னு சொல்லி நீதிமன்றத்தை நாடுறாங்க. நீதிமன்றத்தில் போன உடனே அரசு வழக்கறிஞர் சொல்கிறாரு, ஆமாம் நீதிமன்றம் எங்கள் அரசாங்கம் அதுக்கான வழிகாட்டுதல் உருவாக்க காத்துக்கிட்டு இருக்கோம், அதை செய்ய போகிறோம்னு சொன்ன உடனே அவர் அந்த வழக்கின் அடிப்படையில் நீதிமன்றம் சரி அதை உருவாக்குங்கன்னு சொல்லி விட்டாங்க. இதை வச்சுக்கிட்டு இப்போ என்ன பண்ணிட்டாங்க, எல்லா கட்சியும் வந்து சாலைகளில் கூட்டம் நடத்தக்கூடாது, அது ஒரு அரங்கங்களில் திடலில் நடத்தணும்னு சொல்லி இவங்க வழிகாட்டுதல் உருவாக்குறாங்களோ இல்லையோ அதுக்கு முன்னாலேயே எல்லா கட்சிக்கும் அந்த தடை விதிச்சுட்டாங்க.
ம்.
எடப்பாடியாருடைய பிரச்சார பயணத்திற்கும் திடலில் தான் நடத்தணும்னு சொல்லிட்டாங்க. அதனுடைய விளைவாக இப்போது நாமக்கல் மாவட்டத்தில் 2 நாளாக எடப்பாடியார் வந்து திடலில் தான் பேசிகிட்டு இருக்காரு. சொன்னார். இதே மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் அவர் அன்புமணியினுடைய பயணத்துக்கும் தடை போட்டாங்க. பாரதிய ஜனதா கட்சிக்கும் அதுதான் விதின்னு சொல்லிட்டாங்க. ஆக திமுகவால் மக்களை சந்திக்க முடியாத நிலையில் இருக்கிறதுனால மக்களை சந்திக்கின்ற கட்சிகளுக்கு அந்த தடையை வந்து இவங்க திட்டமிட்டு நீதிமன்றத்தை பயன்படுத்தி நீதிமன்றத்தில் சொன்னதை மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்கி இன்னும் விதிகள் உருவாக்காமையே அந்த தடைப்படுத்திட்டாங்க. சரி, இது எங்களுக்கு ஒன்றும் எங்களுடைய எழுச்சி இவங்க தடை பண்ணால் கூட அதை விட கூடுதலான மக்கள் இன்னைக்கு திடலில் வந்துட்டாங்கன்றது குமாரபாளையத்திலையும் நாமக்கல்லையும் நடந்த பிரச்சார கூட்டங்களில் எடப்பாடியாருடைய அந்த எழுச்சி பயணம் தொடர்ந்துகிட்டு இருக்கு. நாங்கள் அதை எதிர்கொள்ள சரியான முறையில் எதிர்கொண்டு வரோம். இதுதான் அவங்களுடைய நோக்கம் என்பது. எடப்பாடியாருடைய எழுச்சி பயணத்தை தடுக்கணும், அதுக்கு இணையாக நம்மளால் செய்ய முடியாதுன்றதுனால அதை தடுக்க முயற்சி பண்ணாங்க. அதுக்கு விஜய் ஒரு கருவியாக பயன்படுத்தி அவருடைய கூட்டத்தை தடுக்கிறதா சொல்லி இப்போ எடப்பாடியாருடைய கூட்டத்தை அவங்க தடுக்க முயற்சி பண்ணாங்க. ஆனாலும் இன்றைக்கு அதை எதிர்கொண்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எந்த நிலையிலையும் எதையும் சந்திக்கின்ற தைரியம் இருக்கிறதுனால, அதுக்கான அனுபவம் இருக்கிறதுனால, அதுக்கான பலம் இருக்கிறதுனால இன்றைக்கி நாமக்கல் மாவட்டத்தில் அதை அந்த மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சர் அண்ணன் தங்கமணி அவர்கள் அதை இன்றைக்கி சிறப்பாக பண்ணி அந்த சாதாரண நேரங்கள் நடந்த கூட்டங்களை விட கூடுதலான கூட்டத்தை கூட்டி ஒரு மிகப்பெரிய எழுச்சியை காட்டிட்டார். தொடர்ந்து இதுதான் எங்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எதையும் சந்திக்க தயாராக இருக்கிறோம். அதனால் அவங்க திமுக இன்னைக்கு மக்களுடைய ஆதரவை இழந்துடுச்சுன்றது மட்டும் இல்லை, அந்த கட்சி இன்றைக்கு ஒரு முடக்கப்பட்ட நிலையில், மக்களை சந்திக்க முடியாத நிலையில் அதிகாரிகளை வச்சுக்கிட்டு இன்னைக்கு உங்களோட ஸ்டாலின் எங்களோட ஸ்டாலின் திட்டங்களை அறிவித்து அதிகாரிகள் அனுப்பி தான் மக்களை சந்திக்கிறாங்க. ஆனால் கட்சிக்காரங்க சந்திக்க முடியாத ஒரு நிலை இருக்குது. அது வந்து இன்னும் 6 அமாவாசைகள் இருக்கிறதுனால இன்னும் ஒரு 2-3 அமாவாசைகள் வரைக்கும் அதிகாரிகள் இப்படி தான் ஆடிக்கிட்டு இருப்பாங்க. நீங்கள் கரூரில் பார்த்தீங்கன்னா கூட கரூரில் இந்த சம்பவம் நடந்த உடனே உடனடியாக விசாரணை கமிஷன் அமைக்கிறாங்க. அடுத்த நாள் காலையிலே அந்த விசாரணை கமிஷன் தன்னுடைய பணிகளை தொடங்கிட்ட பிறகு தமிழ்நாடு அரசினுடைய கூடுதல் தலைமைச் செயலாளர் வந்து பத்திரிகை ப்ரெஸ் மீட்டு கொடுத்து அரசாங்கத்துக்கு சார்பாக சொல்கிறதா நினச்சிக்கிட்டு அவங்க வந்து நேரடியாக அரசியல் பேச்சு பேசுகிறாங்க. அந்த சம்பவத்தை வந்து விமர்சிக்கிறாங்க. அந்த சம்பவத்தில் வந்து அரசாங்கத்தை காப்பாததாக நினச்சிக்கிட்டு திமுகவையும் இது அந்த கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் செந்தில் பாலாஜியை காப்பாற்றுறதுக்கு ப்ரெஸ் மீட் கொடுக்குறாங்க. ஏடிஜிபி ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு. ஒரு விசாரணை கமிஷன் அமைச்சிட்டதுக்கு பிறகு டிஜிபி வந்து எப்படி இதில் வந்து தவறு நடக்கலை, அரசாங்கம் வந்து சரியான பாதுகாப்பு தந்ததுன்னு சொல்கிறாங்கன்னா அப்போ எதுக்கு விசாரணை கமிஷன் அமைச்சாங்க? அதனால் இவங்க சட்டத்தை வந்து அவங்களே மதிக்கிறதில்ல, அவங்க போட்ட விசாரணை கமிஷன்னு அவங்களே மதிக்கலை. அப்படிப்பட்ட நிலையில் இன்றைக்கு அரசு அதிகாரிகள் வந்து அத்துமீறி இன்றைக்கு திமுகவை காப்பாற்றுவதற்காக, மு.க. ஸ்டாலினுடைய பொம்மை அரசாங்கத்தை பாதுகாப்பதற்காக அவங்க வந்து அவங்களுடைய ஸ்போக்ஸ் பர்சனாக மாறி இன்னைக்கு திமுகவுக்கு ஊதுகுழலாக இன்னைக்கு எந்த காலத்திலும் இல்லாத வகையில் இன்னைக்கு அரசு அதிகாரிகள், அரசு இயந்திரங்கள், காவல்துறை இன்றைக்கு திமுகவுக்கு ஒரு திமுகவினுடைய ஏவலை செய்கின்ற நிலையில் இருந்துட்டுருக்காங்க.
கொத்தடிமை.
இதுதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவில் அதனுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் தன்னுடைய எழுச்சி பயணத்தில் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். இந்த எந்த நிலையிலும் இந்த அதிகாரிகள் மட்டும் இல்லை, இன்றைக்கு தவறு செய்பவர்கள் யாராக இருந்தாலும் அதற்குரிய தண்டனையை 2026 தேர்தலுக்கு பிறகு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைஞ்ச பிறகு எல்லா விதமான விசாரணைகளும் செய்யப்பட்டு குற்றம் செய்தவர்கள் தண்டிக்கப்படுவார்கள், யாரும் தப்ப முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. அதுதான் எங்களுடைய நிலைமை. எங்களை பொறுத்த வரைக்கும் மக்களோடு நாங்கள் இருக்கிறோம், மக்கள் எங்களோடு இருக்கிறாங்க. நாங்கள் ஒரு இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு எழுச்சி வாய்ந்த தலைவராக, மக்கள் தலைவராக கட்சியினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் இன்றைக்கு மக்களால் ஏற்கப்பட்டு இன்றைக்கு மக்களோடு இருக்கிறார். அதனால் எந்த நிலையிலும் இன்றைக்கு தவறு செய்கின்ற திமுக ஆட்சியாளர்கள் மட்டும் இல்லை, அதிகாரிகளும் தண்டிக்கப்படுவார்கள் என்பதுதான், தண்டிக்கப்பட வேண்டும் என்பதுதான் மக்களுடைய விருப்பம். அதை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் செய்யும்.
இந்த அஇஅதிமுக வந்து இப்போ 2026ல வெல்லும்னு நீங்க சொல்றீங்க. ஏன் இது கடந்த தேர்தலில் ஏன் வெல்லவே இல்லை?
இல்லைங்க, கடந்த தேர்தல் 10 ஆண்டுகள் தொடர்ந்து ஒரு ஆட்சியில் இருந்ததுக்கு பிறகு கடந்த சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடியார் தலைமையில் ஆட்சி உரிமை கோரணும். அதில் ஒரு 3% இடைவெளியிலெல்லாம் திமுக வெற்றி பெற்றது. அதுவும் 525 பொய்யான வாக்குறுதியை, செயல்படுத்த முடியாத வாக்குறுதியை கொடுத்து அரசு ஊழியர்லேருந்து எல்லாரையும் ஏமாற்றி புதிய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்த மாட்டோம், பழைய பென்ஷன் திட்டத்தை கொண்டு வருவோம், ஆசிரியர்களுக்கெல்லாம் வந்து பணி பாதுகாப்பு தருவோம், ஊதிய உயர்வு தருவோம், அந்த ஊதிய வேற்றுமைகளை சரி செய்வோம்னு சொன்னாங்க. போக்குவரத்து தொழிலாளர்களுக்கெல்லாம் என்ன அகவிலைப்படி கூட தராத ஒரு அரசாங்கம் இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கு. இவ்வளவோ வாக்குறுதிகளை கொடுத்து நீட்டை உடனே கையெழுத்து போட்டு நீக்குவோம், ரகசியம் எங்ககிட்ட இருக்குது, இப்படியெல்லாம் கதை விட்டு ஒரு செங்கலை வச்சுட்டு நான் எங்கள் இது எய்ம்ஸ் கல்லூரியை நாங்கள் கட்டி முடிச்சிருவோம் சொன்னாங்க. அதனால் இந்த பொய் வாக்குறுதிகள் 525 கொடுத்துட்டு ஒன்றை கூட நிறைவேற்றாமல் ஏதோ ஒரு 4-5 நிறைவேற்றிட்டு மீதி அரைகுறையாக 1-2 நிறைவேற்றிட்டு இன்றைக்கி 98% வாக்குறுதிகளை நாங்கள் நிறைவேற்றிட்டோம்னு சொல்லிட்டு ஒரு தைரியமாக இன்னைக்கு எந்த வாக்குறுதியில் கொடுத்து மக்களை ஏமாத்தினாங்களோ அந்த ஏமாற்றப்பட்ட மக்கள்கிட்டயே போய் எல்லாம் நிறைவேறி போச்சுன்னு சொல்கிறாங்கன்னா அந்த எவ்வளோ தைரியம் வேணும்? அந்த தைரியம் ஸ்டாலினுக்கு மட்டும்தான் இருக்குது. அதனால் ஸ்டாலின் இன்னைக்கு வந்து டெய்லி ஃபோட்டோ ஷூட் நடத்திக்கிட்டு மேக்கப் பண்ணிக்கிட்டு அந்த படம் பிடிச்சி பத்திரிகையில் மிரட்டிக்கிட்டு இந்த ஊடக மாப்பியாக்களை வச்சுக்கிட்டு இன்றைக்கி வந்து இந்த விளம்பரத்தில் இன்னைக்கு வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. எல்லாம்
கடந்த ஒரு வருஷமா திமுக நல்லா தானே சார் தமிழ்நாட்டுக்கு பண்ணிட்டு வருது.
என்ன நல்லா செஞ்சாங்க சொல்லுங்கள்?
உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் கொண்டு வந்து முகாம் வைக்கிறாங்க.
என்ன அந்த அந்த அது சரி, நீங்கள் ஒவ்வொரு திட்டத்தை சொன்னீங்க, அது என்ன திட்டம்? உங்களுடன் ஸ்டாலின் என்ன?
மகளிருக்கு 1000 ரூபாய், பேருந்துல பயணம்,
இல்லைம்மா, நீங்கள் சொன்னது உங்களுடன் ஸ்டாலின், அது என்ன திட்டம்?
மருத்துவ முகாம் திட்டம்லாம் வருது.
ஏம்மா நீங்கள் சும்மா வந்து பொத்தாம் பொதுவாக ஏதாவது சொல்லிட்டு போவாங்க. உங்களுடன் ஸ்டாலின்றது என்ன திட்டம்னு சொன்னீங்க, என்ன திட்டம் அது?
அந்த ஒரு
நீங்கள் சத்துணவு திட்டம்னு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அறிமுகப்படுத்தினார், அது ஒரு திட்டம்.
ம்
எல்லாருக்கும் இது போடணும், மதிய உணவு சத்தான உணவு கொண்டு வந்தார்.
ம்
அதுக்குன்னு பணியாளர்கள் நியமித்தார்.
ம்
ஒரு சமையலர்லேருந்து உதவியாளர்கள் இருந்து அமைப்பாளர்கள் வரைக்கும் நியமித்து அதுக்கு ஒரு இடத்தை தேர்வு பண்ணி அதை நடத்திக்கிட்டு இருக்காங்க.
ம்
இன்றைக்கு வரைக்கும் என்னைக்கு தொடங்கிச்சோ அன்னையிலிருந்து இருக்குது. அது மாதிரி இந்த உங்களோட ஸ்டாலின்றது என்ன திட்டம்? ஒரு பேப்பரில் விட்டுட்டு அரசு அதிகாரிகள்லாம் வந்து அலுவலகத்தில் இருக்கவங்கெல்லாம் ரோடு ரோடாக போய் பள்ளிகளில் வந்து விடுமுறை விட்டுட்டு அதில் வேறு துரைமுருகன் சொல்கிறாரு, ஒரு நாள் படிக்கலைன்னா நான் பசங்கள்லாம் கெட்டால் போயிட போகிறாங்க, ஒரு நாள் தானே படிக்கல பரவாயில்ல அப்படின்ட்டு ஒரு இதை வந்து அங்கே போய் மனு வாங்குறாங்க.
ம் ம்
அலுவலகத்தில் தாசில்தார் ஆஃபீஸில் வாங்குகிற மனுவை கொண்டு போய் பல ஸ்கூலில் வந்து லீவை விட்டுட்டு அங்கே போய் உட்காந்து வாங்குறாங்க. அதை வாங்கி என்ன பண்ணாங்க, வைகை ஆற்றுல பார்த்தீங்கல்ல, ஆற்றுல மிதந்துக்கிட்டு இருந்தது.
என்னது?
இதுதான் அந்த திட்டம். இதை ஒரு திட்டம்னு சொல்லி அறிவிக்கிறாரு. சரி, அந்த திட்டத்தை யார் செயல்படுத்துகிறாங்க? இன்னைக்கு அந்த திட்டத்தை செயல்படுத்துறதுக்கு இடம் எங்கன்னா ஸ்கூலில் லீவ் விட்டுறீங்க. அதை யார் செயல்படுத்துகிறாங்கன்னா தாசில்தார் ஆஃபீஸில் இருக்கிற மொத்த பேரையும் அங்கே கூப்பிட்டு உட்கார வச்சுக்கிறீங்க.
ம்
அங்கே தாசில்தார் ஆஃபீஸில் ஈக்கா இல்லாமல் அங்கே கிடக்குது.
ம்
இது என்ன திட்டம்? ஒரு திட்டம்னா அதுக்காக பணியாளர்கள் நியமித்து ஒரு அலுவலகம் வச்சு அந்த திட்டத்தில் வந்து இவங்க செஞ்சால் பரவாயில்ல. இங்கே இருக்கிற கவுன்சிலர் போய் அங்கே மக்களை சந்தித்து உங்கள் குறை என்னன்னு கேட்டால் உதைப்பாங்க. இவ்வளோ நாள் எங்கே போயிருந்தேன், இப்போ தேர்தல் வந்தோடனே வரியான்னு கேட்பாங்கன்றதுக்காக அவங்க போக முடியாததுக்கு அரசு அதிகாரிகளை விட்டுட்டு கூடுதலாக அவங்க வந்து இன்றைக்கி அனுப்பிட்டு இருக்காங்க. அதனால் எந்த திட்டமாக இருந்தாலும் அதுக்கு வந்து ஒரு அலுவலகம் இருக்கும், அதுக்கு வந்து பணியாளர்கள் இருப்பாங்க, அதுக்கு ஒன்று பதில் சொல்கிறதுக்கு ஒரு அதிகாரி இருப்பாங்க. இதுக்கு யார் இருக்காங்க?
எதுவுமே இல்லாமல் சும்மா பேர் மட்டும் உங்களோட ஸ்டாலின், அப்புறம் வந்து ஆற்றில் போட்ட மனுக்களை தேடுகின்ற ஸ்டாலின் ஒரு திட்டத்தை கொண்டு வருவாங்களா? என்ன திட்டம்? இந்த திட்டத்தை இன்னும் 6 அமாவாசை இவங்க ஆட்சியே போக போகுது. இப்போ போய் இந்த திட்டத்தை அறிவித்து இதை இவ்வளோ நாள் 4.5 வருஷம் வாங்காத மனுவை இப்போ போய் வாங்கி என்ன செய்வாங்க? என்ன செய்ய முடியும்? 4.5 வருஷம் செய்கிறதுக்கு துப்பில்லாத ஒரு அரசாங்கம் இப்போ 6 மாதத்தில் எடுத்து செஞ்சிருமா? நீங்கள்
மீண்டும் ஆட்சி அமையும்ன்ற எண்ணத்துல தானே வாங்குறாங்க.
அப்போ அதை மக்களை மறுபடியும் 525 வாக்குறுதியை கொடுத்து கடந்த தேர்தலில் ஏமாத்துறது போல இப்போ மறுபடியும் ஏமாறுவாங்கன்னு நினச்சிட்டு இருக்காங்க. மக்கள் அவங்க ஏமாளி இல்லை, இவங்களை விட புத்திசாலிகள்.
ம்.
இவங்க வந்து ஏமாத்துனதுக்கே இன்னைக்கு தேடிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இன்னைக்கு மக்கள் அவங்கள வந்து எப்போ வருவாங்கன்னு தேடிக்கிட்டு இருக்காங்க. இவங்களை மறுபடியும் வந்து திருப்பி உட்கார வைப்பாங்கன்னு இவங்க வந்து இது பண்ணி இவங்க அப்புறம் குடும்பத்தோடு வந்து கும்மி அடிப்பாங்க. அதை பார்த்துக்கிட்டு மக்கள் வந்து இவர் என்னவோ தேவலோகத்துலேருந்து வந்து அவதார புருஷன் மாதிரி டோப்பை வச்சுக்கிட்டு மேக்கப் பண்ணிக்கிட்டு என் ட்ரெஸ்ஸு எப்படி இருக்குது, நான் வந்து ஷூட்டிங் நல்லா இருக்கான்னு சொல்லி ஒரு ஷூட்டிங் எடுத்து நடத்திக்கிட்டு இருப்பார். இதெல்லாம் மக்கள் பார்த்துட்டு இருப்பாங்க. அவர் பண்ணுற இது பத்தாதுன்னு அவங்க பையன் பண்ணுவார், அவங்க பேரன் பண்ணுவார். அவர் சினிமாவில் நடிக்கிறதுக்கு மந்திரிங்கெல்லாம் போய் டிக்கெட் வாங்கி கொடுத்துட்டு நிற்பாங்க. அந்த ஓடாத படத்தை ஓட்ட வைக்கிறதுக்கு அவங்க எடுத்த படத்துக்கு இது பயன்படுத்திட்டு இருக்காங்க. நாட்டில் படம் எடுத்தவங்கெல்லாம் இன்றைக்கி அந்த ரெட் ஜெயின்ட் மூவிஸ் கிட்ட கொடுத்துட்டு இவங்க பாட்டுக்கு வீட்டில் கிடக்கிற நிலமை இருக்குது. இது இந்த ஆதிக்கங்கள்லாம் வந்து மக்கள் ஏற்றுப்பாங்கன்னு அவங்க நினைக்கிச்சாங்கன்னா நிச்சயமாக மக்கள் அவங்கள விட தெளிவானவங்க, விழிப்பானவர்கள். மக்கள் வந்து எதையுமே வந்து ஒரு என்னவோ திமுக பெரிய பலமான கட்சின்றதில் அவங்க கூட்டணி பலத்தால் அதுவும் 3% இடைவெளி 1.5% ஓட்டு மாறி இருந்தால் ஸ்டாலின் ஆட்சிக்கே வந்திருக்க முடியாது. இவங்க 10 வருஷம் அதிமுக ஆண்டதுக்கு பிறகும் ஒரு பெரிய மார்ஜினில் அவங்க வெற்றி பெறலை. அதனால் இந்த தேர்தலில் வந்து திமுக கண்டிப்பாக துடைச்செறியப்படும். இவங்க நினச்சிட்டாங்க நம்ம மக்கள்லாம் ஏமாளிகள், நம்ம என்னவோ கருணாநிதி பையன் கருணாநிதி பேரன், அதனால வந்து மக்கள்லாம் நமக்கு வந்து கோயில் கட்டி கும்பிடுவாங்கன்னு நினச்சிட்டு இருக்காங்க. இது மாதிரி தான் ராஜபக்ஷ இலங்கையில் பண்ணிகிட்டு இருந்தார். கடைசியில் ராஜபக்ஷ என்ன நிலைமைக்கு போனார், அவருடைய தம்பி அண்ணன் அவருடைய பையன்லாம் என்ன நிலைமையில போனாங்கன்ற நிலைமை தமிழ்நாட்டில் ஸ்டாலின் குடும்பத்துக்கு வரும். இது ஜனநாயக நாடு, அரசியல் சட்டம் மக்களுக்கு பாதுகாப்பு தந்திருக்கு. மக்களை வந்து ஆதிக்கம் செலுத்துகிற, அதிகாரம் செலுத்துகிற, மக்களை ஆட்டி படைக்க நினைக்கின்ற எந்த குடும்பமும் தூக்கி எறியப்படுன்றதுக்கு இலங்கையில் ராஜபக்ஷ குடும்பம் ஒரு சாட்சி. அந்த நிலைமை இந்த கருணாநிதி குடும்பத்துக்கு கண்டிப்பாக வரும். இன்றைக்கி அவங்க வந்து உலகம் முழுவதும் பணத்தை கொள்ளையடிச்சு, அன்னைக்கு அவங்க நிதியமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் சொன்னார், 2 வருஷத்தில் 30,000 கோடிகளை கொள்ளையடித்து வைத்து கொண்டு அவருடைய மகன் உதயநிதியும் பேரன் இது மருமகன் சபரீசனும் உலகம் முழுவதும் எங்கே பதுக்கிறதுன்னு தெரியாமல் பதுக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னார். அதுதானே இன்றைக்கி நடந்திருக்காங்க. இன்றைக்கி ராஜபக்ஷ குடும்பத்தை போல கருணாநிதி குடும்பம் வருங்காலத்தில் 2026க்கு பிறகு அதனுக்கு உரிய அவங்க செய்கிற இந்த செயலுக்குரிய தண்டனையை அனுபவிச்சே தீரணும். இந்த நியூட்டன் லா உண்டு, அதுதான் இயற்கை விதி. Every action there will be a equal reaction சொல்லுவாங்க. அதனால் ஒவ்வொரு விளைவுகளும் அதற்கு இணையான எதிர்விளைவுகளை சந்தித்தே தீருன்றது இயற்கை நியதி. அந்த நியதிப்படி ஸ்டாலின் கருணாநிதி குடும்பம் ஸ்டாலின் தலைமையில் இன்னைக்கு இந்த அரசு அடிக்கிற கொள்ளை, இந்த அரசு மக்களை செய்கிற சித்திரவதை எல்லாத்துக்குரிய விளைவுகளை அவர்கள் சந்திப்பார்கள்.
இப்போ கலைஞர், ஸ்டாலின் இவர்கள்லாம் தாண்டி இப்போ உதயநிதி அவர்கள் வந்திருக்காரு, துணை முதல்வராக வந்துட்டாரு. அவர் வந்துட்டு பேசுறாரு, பாஜக வந்து புதுசா கொத்தடிமைகளை தேடுது அப்படின்னு சொல்லி. அது யாரை எடுத்துக்கலாம்? நம்ம விஜய் சொல்லலாமா?
அந்த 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 பாஜக வந்து கொத்தடிமைன்னு சொல்றதுக்குரிய தகுதியோ அருகதையோ யோகியதையோ உதயநிதி ஸ்டாலினுக்கு இல்லை. அவங்க அப்பா மு க ஸ்டாலினுக்கே இல்லை.
ம்
இன்னும் கேட்டால் அவங்க தாத்தாவுக்கே இல்லை, அவங்க தாத்தா கருணாநிதிக்கே இல்லை. அவர் வந்து அவங்க பாரதிய ஜனதா காங்கிரஸ் மன்மோகன் சிங் ஆட்சி நடக்குது, காங்கிரஸ் திமுக கூட்டணி ஆட்சி. கனிமொழியை ஏன் 6 மாதம் திகார் ஜெயிலில் வச்சுருந்தாங்க?
ம்
ராஜா ஏன் 1 வருஷம் ஜெயிலில் இருந்தார்? ஆக அவங்க ஆட்சியில் அவங்க ஆட்களால் அப்போ கருணாநிதி போய் தள்ளு வண்டியில் போய் சோனியா காந்தி வீட்டு முன்னால் நின்னு என் பொண்ணு வந்து இந்த கொப்பளம்லாம் வெயிலில் வந்து திகார் ஜெயிலில் வாடுறாங்கன்னு சொல்லி கதறிக்கிட்டு இருந்தார். நீங்கள் ஒரு அவங்களுடைய செஞ்சதனுடைய பலனை அவங்க நிச்சயம் அனுபவிப்பாங்க. இன்னைக்கு வந்து அவங்க ஏதோ உதயநிதி ஸ்டாலின் பேசுறதுனால அவர் யோகியன் ஆயிடும்.
ம்
அவருக்கு கடந்த கால வரலாறு என்ன, அவருடைய தகுதி என்ன, அவருடைய உழைப்பு என்ன, அவர் திமுகவுக்கு செஞ்ச தியாகம் என்ன, எதுவுமே இல்லாமல் மு க ஸ்டாலினுடைய பையன்றதை தவிர வேற எந்த தகுதியும் இல்லாத இன்றைக்கு ஒரு சாதாரண சராசரி திமுக தொண்டனுக்கு இருக்கிற உழைப்பு கூட செலுத்தாத ஒரு நபர் இன்னைக்கு மு க ஸ்டாலினால் இன்றைக்கு அன்னைக்கு சொன்னார்ல, எங்கள் பையன்லாம் மந்திரி ஆக மாட்டாங்க, எங்கள் பையன்லாம் அரசியலுக்கு வர மாட்டாங்க, இது என்ன சங்கரமடமான்னு கேட்டாங்கல்ல. இன்னைக்கு எந்த இதுவை வச்சுட்டு அவர் துணை முதலமைச்சர் ஆகிட்டு அடுத்து அவர் தான் இன்னைக்கு சீனியர் மந்திரிங்கெல்லாம் அவரை பார்த்து நடுங்கிறது. நீங்களே சொன்னது மாதிரி முதல்ல வந்து காந்திராஜன் போன்றவங்கெல்லாம் காலில் விழுந்து கும்பிட்ற நிலமையில ஒரு வச்சுருக்காங்கன்னா இது இது என்ன மனநிலை? இது என்ன சங்கரமடமா? இப்போ சங்கர மடத்துலையாவது தகுதி அடிப்படையில் அவங்க தேர்ந்தெடுத்து, அதுவும் குடும்ப அடிப்படையில் அங்கே சங்கர மடத்தில் கூட தேர்ந்தெடுக்க மாட்டாங்க. ஆனால் திமுக மடத்தில் தான் குடும்பத்துக்காக ஒரு கட்சி நடத்திட்டு ஒரு குடும்பம் கொள்ளையடிச்சு உலகம் முழுவதும் பதுக்கிறதுக்காக இன்னைக்கு ஒரு ஆட்சி நடக்குதுன்னா அந்த ஆட்சிக்கு அடிமைகளாக, அந்த ஆட்சியினுடைய கைக்கூலிகளாக, அந்த ஆட்சியினுடைய ஊதுகுழலாக கூட்டணி கட்சியில் 10,000 10 கோடி 15 கோடி கொடுத்து விலைக்கு வாங்கி வச்சுக்கிட்டு இவங்க ஆட்சி நடத்திட்டு இருக்காங்க. இன்னைக்கு கூட அவங்க திமுக பலமாக இருக்கின்றதுனால எந்த வெற்றி பெறுவோம்னு அவங்க சொல்லலை. கூட்டணி கட்சி பலத்தில் நாங்கள் வெற்றி பெறுவோம் தான் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த கூட்டணி கட்சிகள் 4.5 வருஷம் இவங்களுக்கு கூஜா தூக்கி கூஜா தூக்கி இவங்களுக்கு வந்து பாதம் தாங்கி பல்லக்கு தூக்கி இன்னைக்கு பலம் இழந்து அவர்கள் செயலையே மறந்துட்டு இருக்காங்க. எல்லாமே திமுகவினுடைய ஒரு துணை அமைப்புகளைப் போல திமுகவுக்கு கூஜா தூக்குறதையும் ஊதுகுழலாக இருக்கிறதையும் இன்னைக்கு அந்த கட்சிகள் இன்னைக்கு மக்களால் விரட்டி அடிக்கப்படுகின்ற நிலை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கூட போன தேர்தலில் 14 கட்சி கூட்டணி என்னவோ சொல்லிட்டு இருந்தாங்க. அதில் 4-5 கட்சிகளுக்கு இன்னைக்கு பதிவே கேன்சல் ஆயிடுச்சு. அந்த கட்சிகள் இவங்களுக்கு கூஜா தூக்கி தூக்கி திமுக உறுப்பினராகவே இருந்ததுனால அந்த கட்சிகளுடைய பதவியே தேர்தல் ஆணையம் நீக்கிடுச்சு. நீங்கள் 5 வருஷமாக கட்சியே நடத்தலை, திமுகவில் போய் சேர்ந்துட்டீங்க, நீங்கள் உங்களுக்கு எதுக்கு கட்சின்னு சொல்லி காரி துப்பி அவங்கள வந்து தகுதி இழப்பு செஞ்சிடுச்சு. அதனால் இதுதான் திமுகவில் கூட்டணியில் சேர்ந்த எல்லா கட்சிகளுக்கும் அவங்க அடுத்த தேர்தலில் திமுகவோட சேர்ந்து இவங்களும் சேர்ந்து மூழ்க போகிறாங்க. திமுக செஞ்ச பாவத்துக்கு இவங்க பக்கத்து மேலே வாசித்ததனுடைய விளைவு பாதிப்பை சந்திக்க போகிறாங்க. திமுக மட்டும் இல்லாமல் திமுக கூட்டணி கட்சிகளும் வர தேர்தலில் துடை தெரியப்படும். இங்கே அவங்க நினச்சிட்டு இருக்காங்க, இன்றைக்கி திமுக பணத்தை கொடுத்துட்டு எல்லாத்தையும் சாதிச்சிடும், கொள்ளடிச்ச பணம் அவங்க வச்சுருக்காங்க, அதை வச்சு அதையெல்லாம் எதிர்கொள்கிறது எப்படி என்பது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தெரியும். நாங்கள் வந்து விஜய் இல்லை ஏமாத்திட்டு இவங்க வந்து எது வேணால் செய்யறதுக்கு அண்ணா திமுக திமுகவை ஒவ்வொரு வீட்டுக்கு வீடு, சந்துக்கு சந்து, தெருவுக்கு தெரு, ஊருக்கு ஊர், நகரத்துக்கு நகரம், மாவட்டத்துக்கு மாவட்டம் சந்திக்கிற களப்பணியாளர்கள் அண்ணா திமுகவில் வலிமையாக இன்னைக்கு எழுச்சியோடு நிற்கிறாங்க. அதனால் எங்களை வந்து மிஞ்சி அவங்க வெற்றி பெற முடியாது. திமுக விரட்டி அடிக்கப்பட வேண்டிய கட்சி என்பதை விட கருணாநிதி குடும்பம் தமிழ்நாட்டு அரசிலிருந்து அகற்றப்படுகின்ற தேர்தல் 2026. இந்த தேர்தலில் 2026 கருணாநிதி குடும்பம் இன்றைக்கு ஸ்டாலின் தலைமையில் இருக்கின்ற அந்த கொள்ளை கூட்டம் தமிழ்நாட்டிலிருந்து விரட்டி அடிக்கப்படும். ஆட்சியிலிருந்து மட்டும் இல்லை, அதற்கு பிறகு ராஜபக்சேவை போல அவங்க பாதிக்கப்படுகின்ற ஒரு நிலை சட்டத்தின் வழியாக உருவாக்குகின்ற ஆற்றலும் சக்தியும் திறமையும் ஆளுமையும் புரட்சி தமிழர் எடப்பாடியாருக்கு இருக்கிறது என்பதை தெரிந்ததால தான் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி தேடி வந்து எங்களோடு கூட்டணி வச்சிருக்கு. இன்னைக்கு நீங்கள் கேட்டீங்க, விஜய் இன்னைக்கு தொண்டர்கள் இன்னைக்கு தவெக தொண்டர்கள்லாம் ஏன் அதிமுக கூட்டத்தில் எடப்பாடியாரை ஆதரித்து கூட்டங்களில் கலந்துக்கிறாங்க, கொடியை கொண்டு வராங்க, வாழ்த்து சொல்கிறாங்க, ஏன் ஆதரவு தராங்கன்னு நீங்கள் கேட்டீங்க. அதுக்கு ஒரே காரணம், தமிழ்நாட்டில் கருணாநிதி குடும்பத்தை, ஸ்டாலினுடைய ஆட்சியை, ஸ்டாலினுடைய அராஜகத்தை, ஸ்டாலினுடைய இந்த பொம்மை அரசனுடைய அடக்குமுறையை எதிர்க்கின்ற ஒரே சக்தி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், புரட்சி தமிழர் எடப்பாடியார் மட்டும்தான் இவங்களுடைய ஸ்டாலின் ஆட்சியினுடைய தில்லுமுள்ளுகளை எல்லாம் சூறையாடி அந்த கும்பனுடைய கொட்டத்தை அடக்க முடியும். அதுக்காக தான் அவங்க எங்களுக்கு ஆதரவு தராங்க. இன்றைக்கு விஜய் மட்டும் இல்லாமல் தவெகவை பாதுகாக்கின்ற சக்தியாக எடப்பாடியார் இன்றைக்கு உருவாகிவிட்டார்ன்றதை அந்த தொண்டர்கள் உணர்ந்ததுனால அவங்க தலைமை இன்னும் முடிவெடுத்ததா இல்லையான்னு எனக்கு தெரியாது. தலைமை என்ன முடிவெடுத்தாலும் தொண்டர்கள் நமக்கு பாதுகாப்பு மட்டும் இல்லை, விஜய்க்கு பாதுகாக்கின்ற கட்சி அதிமுக தான். எடப்பாடியார் தலைமையில் இயங்கினாதான் திமுக அடங்குன்றதை அவங்க புரிஞ்சுக்கிட்டு எங்க கூட வந்திருக்காங்க.
மிக அருமையா சொன்னீங்க சார்.
சரி, நன்றி.
தொடர்ந்து பேசலாம் சார். நன்றி சார்.